ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நான் aalu parotta வந்து செய்ய போகிறேன். பாருங்க, நல்லா சாஃப்டான சூப்பரான aalu parotta. நான் கூட வந்து சாதாரணமாக சாம்பார் தான் வச்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நம்ம இதுக்கு வந்து குழம்பு தொட்டுக்கவே தேவையில்ல, வெறும் aalu parotta மட்டுமே சாப்பிட்லாம். அதுக்கு வந்து கோதுமை மாவு நான் பாருங்க கொஞ்சமே சாஃப்டாக இருக்கிற மாதிரி நல்லாவே பிசைஞ்சிருக்கேன். ரொம்ப கெட்டியாக வந்து வேண்டாங்க. நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக அறுத்துக்கணும். இது வந்து பூண்டு நல்லா கல் வச்சு நல்லா தட்டியிருக்கேன். அது வந்து கருவேப்பிலை மல்லி வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சட்டியில் எண்ணெய் போட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டு நல்லா அது வதக்கி விடலாங்க. வதக்கி விட்ட உடனே பூண்டும் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து இதுவும் பூண்டும் வந்து நல்லா வேகணும். கருவேப்பிலை மல்லியும் போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கோல்டன் கலர்ல வர வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், கொஞ்சமா பெருங்காயம், மிளகாப்பொடி, உப்பு இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கோதுமை மாவுல லைட்டா உப்பு போட்டு தான் மாவு வந்து பிசைஞ்சு வச்சிருக்கோம். அதனால இதுலயே வந்து உப்பு லைட்டா மட்டும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா எண்ணெயில அந்த மிளகா பொடியெல்லாம் நல்லா வதங்கறதுல நல்லா வந்து போட்டுக்கலாம். நல்லா வதங்கின வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும்தான் நான் கொஞ்சம் பெருசா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா மசிச்சுக்கிட்டேன். நல்லாவே வந்து நல்லா கெட்டி இல்லாம மசிச்சாச்சு. இதுல வந்து பரட்டினோடனே பாருங்களேன், நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. இதுல வந்து தக்காளி எல்லாம் ஆட் பண்ணலாங்க. பாருங்க, நான் வந்து ஒரு 5 உருண்டை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து கொஞ்சமே சாஃப்டா இருக்கிற மாதிரி வந்து பிசைஞ்சிருக்கேங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியா இருந்துச்சுன்னா இது வந்து தேய்க்க முடியாது. நான் வந்து இதுல ஆயில் வந்து விட்டு நான் தேய்க்க போறதில்ல. சட்டியில போட்டு சுடுறப்பையும் நான் ஆயில் விட போறது இல்லைங்க. பாருங்க, நல்லா வந்து லேசாவே தேய்ச்சிக்கிட்டேன். இது நடுவுல மசாலா வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி மடிச்சுக்கலாங்க. ஏன்னா ரவுண்ட் ஷேப்ல அந்த போலி எல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரியும் வந்து ரவுண்ட் உருண்டை பண்ணியும் தேய்க்கலாம். இந்த மாதிரி பண்ணா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இன்னும் நம்ம ட்ரையாங்கல் ஷேப்லயும் பண்ணலாங்க. இந்த மாதிரி வச்சு இது மேல அந்த கட்டையை வச்சு நம்ம நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நான் ஒரு கையில வீடியோ எடுத்துட்டு இன்னொரு கையில தேய்ச்சிட்டு இருக்கேங்க. நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். அந்த மசாலா வெளியில வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது வந்து சட்டியில போட்டு நம்ம சுட்டு தானே எடுக்க போறோம். பாருங்க, நல்லாவே தேய்ச்சாச்சு. நல்லா ஒரு சாஃப்டா இருக்குங்க. ரொம்ப லேசா வந்து நான் வந்து சப்பாத்தி வந்து தேய்ச்சிருக்கேன். பாருங்க, கல்லுல வந்து நான் போட்டு எடுக்கிறேன்.
ஏன்னா இதுதான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப ரவுண்ட் ஷேப்பில் வந்து வரும் அப்படின்னா அது வந்து வராது. நம்ம வந்து மடிக்கிறதே வந்து ஸ்கொயராக தான் மடிக்கிறோம். மடித்து தேய்க்கிறப்ப இந்த மாதிரி வந்துடுதுங்க. ரொம்ப ஈஸியான aalu parotta ரொம்ப ரெடிங்க. பேபிஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன்.